ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ஓட்டிங் அஃபீஷியல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ ரெண்டு மணி தான் வந்துருச்சு. ஸோ அதான் நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பணப்பெட்டி வந்துருச்சு. உள்ளே என்ன அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது யாருமே சொல்லலை, சரியா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. மூணு பெட்டி வைக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து உட்டு, இன்னொன்று கோல்டன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சில்வர். ஸோ இதில் எதுலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து இருக்கலாம். எத் எவ்வளோ பணம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ மேபி போனால் தான் தெரியும் பத்து லட்சம் இருக்கா என்ன லட்சம் இருக்குன்ட்டு. ஏன்னா மூணு பெட்டி எடுக்கணும். அது டக்குன்னு நீங்கள் எடுத்து எடுத்து ஸ்மார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு திறந்து எதில் காசு இருக்கோ அப்படியே அள்ளி தெரிச்சுட்டு ஓடி வரணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் யார் வந்து போக போகிறா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு லைவ்ல. அதில் வந்து விஷால் நான் விலகிக்கிறேன்ட்டாரு. ஜாக்லினும் சௌந்தர்யாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பவித்ரா வந்து நான் போனாட்டம் போனால போகல. ரயானும் முத்தும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் போகணும், ஏன் ரெண்டு பெட்டி வச்சா மூணு பெட்டி வச்சிருக்காங்க, நான் ஒரு பெட்டி தானே எடுத்தோம், மூணு பெட்டி இருக்கணும், ஏ நாங்கள் எடுக்கவே இல்லைடா இன்னும் பெட்டியவே அப்படின்ற மாதிரி ஜாக்லினும் நம்ம சௌந்தர்யா எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டு தான், விஷால் சொல்கிற பாயிண்ட்டும் கரெக்டு தான். ஏன்னா மூன்று பேருமே எடுக்கவே இல்லை, இவங்களாச்சும் ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க அப்படின்றதுனால அதெல்லாம் கணக்கு வராது. கோட்டை முதல்ல வந்து அழிச்சு போடுங்கன்றாங்க ரயானும் முத்துவும். ஏன்னா நாங்கள் போய் எடுப்போம் அப்படின்ற மாதிரி. டேய் இது வந்து ஸ்கேம் ஆயிட்டிங்க எல்லாம், இது வந்து தேவையே கிடையாது. மக்கள் வந்து இவ்வளோ முட்டாள் கிடையாது, நீ வந்து விளையாடணும் விளையாடணும் திருப்பி திருப்பி விளையாடணுன்ட்டு, சரியா? இது வந்து உன்னை ப்ரூவ் பண்ணதுக்கான நிகழ்ச்சி அப்படிங்கிறதும் கிடையாது. உன்னை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு தடவை பண்ணிட்டியா, ரிஸ்க் எடுத்துட்டியா, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு மக்கள் பார்த்துப்பான். ஏன்னா அஃபீஷியல்லையும் அன்அஃபிஷியலையும் ஓட்டிங்கில் கொண்டாடுறானுங்க முத்துக்குமரனையும் ஜாக்லினையும். இவங்க எதுக்கு இது ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு தெரில. டாப் ஒன் டாப் டூக்கு போகணும் அப்படின்ற ஒரு அறிவும் இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கானுங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஜாக் கூட கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, இது எடுக்க முடியுமாடி, என்ன பண்ணுறது இல்லையான்னு சொல்லிட்டு ஜாக்கும் கொஞ்சம் நேரம் விலகுறாங்க. சௌந்தர்யா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நான் பொட்டியை தொட்டு பார்க்க தானே போகிறேன், யார் எடுக்க போகிறா அப்படிங்கிறத முன்னாடியே ஜட்ஜ் பண்ணிட்டாங்க போல, என்னுடைய கேமே வேறடா அப்படின்ற மாதிரி நம்ம சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெளிவாக இருக்காங்க. அது பார்ப்பதுக்கு நல்லா இருக்குது. விஷால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே விட்டு கொடுத்துட்றான். ஸோ முத்து ராயன் வந்து அப்படியே விலகிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஜாக்லின் இப்போ விலகிட்டாங்கிறப்ப சௌந்தர்யாவுக்கு கிளியர். ஸோ சௌந்தர்யா போகிறாங்க, பத்து லட்சம் பணம் பெட்டி போல், அதில் எதில் இருக்குன்னு தெரில. போய் தொட்டு கும்பிட்டு அவங்க பாட்டு மூணு பெட்டி தொட்டு கும்பிட்டு ஓடி வந்துடான்னு நினைக்கிறேன். இல்லை போனாங்களான்னு தெரில. இமயமலைக்கு தான் நான் போய் ஏறுவேன், வெளியே இந்த பெட்டிக்கெலாம் நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி போய் நின்றுட்டு காற்று வாங்கிட்டு ஃப்ரெஷ் ஏர் அப்படியே வந்து முகர்ந்துக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். ஸோ மற்றபடி எதுவும் சுவாரஸ்யம் நடந்ததா எனக்கு தெரியல, சரியா? ஸோ இதுதான் லைவ்ல போயிட்டு இருக்கு இப்போதைக்கு. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து யார் அஃபீஷியல் ஓட்டிங்கில் இருக்கா அப்படிங்கிற பார்க்குறது கூட அன்அஃபீஷியலில் முத்துக்குமரன் ஐம்பது சதவீதம் ஓட்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் ஓட்டு. அப்பா அடிச்சு தூக்கிட்டான். நாற்பத்தாறுல இருந்து இன்னைக்கு அடிச்சு தூக்குறாங்க. ஏன்னா அந்த ஓட்டம் ஓட்டம் தான் காரணம் நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. அடுத்து நம்ம சௌந்தர்யா அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு, விஷால் வந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ஓட்டு மூன்றாம் இடம், ரயான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாயிரம் ஓட்டு, பவித்ரா வந்து இருபத்தி மூணாயிரம் ஓட்டு. ஸோ ஜாக்லினுக்கு இதில் வந்து தூக்கிட்டாங்க.
அஃபிஷியல் இன்னைக்கு நைட் வந்து ஜாக்லின் தூக்கிடுவாங்க, ஏன்னா எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படின்றதுனால. சரியா? ஆனால் அஃபிஷியல் நமக்கு இப்போ காலைல வந்தது, நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, முத்துக்குமரன் முதலிடம், ஜாக்லின் ரெண்டாவது இடம். என்னடா இது, உங்களுடைய குழியை நீங்களே பறித்து விட்டீர்கள் அப்படின்ற மாதிரி தான். மூன்றாம் இடம் சௌந்தர்யா, நான்காம் இடம் விஷால். ரெண்டு பேருக்கு ஈக்குவலான போட்டி நடக்குது. அதாவது விஷாலுக்கும் சௌந்தர்யாவுக்கும் பயங்கர போட்டி. ஜாக்லின் சரியான லீடிங் சௌந்தர்யாவோட கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிறது தான் வந்திருக்கு நியூஸ். சரியா? அடுத்து ரயானு, பவித்ரா, இதுதான் ஆர்டர் அஃபிஷியலில். ஸோ நீங்கள் இதிலிருந்து புரிந்தால் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, நீங்கள் என்னதான் ஸ்கேம் பண்ணி உங்களை போட்டு ஒருத்தன் புல் பண்ணி நீ எடு எடுன்னு சொல்லி சொன்னாலும் இதை நீங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு மனநிலையில் இல்லை. இதை ரவி அவர்கள் உள்ள ரிவ்யூவராக ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. இதை தான் ப்ரூவ் பண்ணணும், மக்களுக்கு வந்து இதை வச்சு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்றது இல்லை. அந்த பேஸ் ஆர்கியூமெண்ட்டை யாருமே வைக்க மாட்றாங்க. எல்லாரும் போய் பெட்டி எடுக்கிறது தான் போகிறாங்க. நான் வேணும் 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 வேணும்னு போகிறாங்க. அது கிடையாது இந்த கேமு. அது வந்து முட்டாள்கள் ஆடக்கூடிய கேமு. இப்போ ரம்மி எப்படி நம்மளை வந்து அடிக்ட் பண்ணுதோ அந்த மாதிரி இது ஒரு ஸ்கேம். அதில் போய் சிக்கி உள்ளே போய் சௌந்தர்யா இப்போ உள்ளே போய் நல்ல வேலை போய் தண்ணியில் தத்தளிச்சு வந்துருச்சு. சௌந்தர்யா வந்துட்டாங்க. பவித்ராவும் ஏதோ போயிட்டு பண்ண முடியும்னு சொல்லி பண்ணிட்டாங்க. பட் இது வந்து ரொம்ப ரிஸ்க்கு ஜாக்லின் பண்ணுது. மூணு பெட்டி அப்படிங்கிறது. விஷால் போயிட்டு வந்துட்டாப்புல அடுத்து. சரி எல்லாம் போயிட்டாங்களே, நம்ம சும்மா இருந்தால் நம்மளை வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் நினச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து அவங்க அப்படி பேசிடணும், இவங்கெல்லாம் போய் ப்ரூவ் பண்ணுறாங்க, எனக்கு வந்து போக முடியாது, என்னால் ஓட முடியாது, பட் எனக்காக நான் ஒரு உழைப்பை போட்டிருக்கேன், அதுக்கு எனக்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன், மக்களை என்னை மன்னித்துவிடுங்கள் அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி நின்று பேசியிருந்தாங்கன்னா தெரிக்க விட்டுருவாங்க. ஸோ ஜாக்லின் லேக்ஸ் that அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். சரியா? மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.